Assalamu alaikum va rahmatthullahi va barakkatthuhu. Welcome to our channel alliswellmydear. Alhamdulillah, ரமலானை நெருங்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ரமலானில் நோன்பு எதற்காக நோக்கிறோம், அதை எப்படி நோக்கணும், அதற்கான நோக்கம் என்ன, இதை அல்லாவும் ரசூல்லாவும் நமக்கு எப்படி கற்று தந்திருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். இந்த குர்ஆன் ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டுச்சு. இந்த குர்ஆனானது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இந்த நேர்வழியை தெளிவாக கூறக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டுது. அதனால் இந்த மாதத்தை யார் அடையிறாங்களோ கண்டிப்பாக அவங்க அதில் நோன்பு நோற்றே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நோன்போட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இது அல்லாஹுக்காக தான் நோக்குறோம். அதையும் தாண்டி அல்லா ரஹ்மானும் ரசூல்லாவும் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
அல்லாஹ் இந்த
குர்ஆன் மூலமாக தான் நமக்கு நேர்வழி காட்டினா, இதற்காக அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தியே ஆகணும். அதற்காக தான் அல்லாஹ் ரமலானை ஏற்படுத்தியிருக்கான். மற்ற எல்லா மாதங்களை விட அதிகம் அதிகம் குர்ஆனை இந்த மாதத்தில் ஓதணும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்பிக்கையோடையும் நற்கூலி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம ரமலானில் நோன்பு நோக்கணும். இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாத நோன்பு நோக்கிறவங்களோட முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கூறியிருக்காங்க. அதனால் நம்முடைய முந்தைய பாவங்கள் நிச்சயம் மன்னிக்கப்படும். ஆமீன். நம்ம முக்கியமாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நம்ம நோன்பு நோக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதே எண்ணத்தோடையே மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு நாள் இரவும் நம்ம இரவு தொழுகையை கண்டிப்பாக தொழணும். நம்பிக்கை கொண்டு நன்மை எதிர்பார்த்து ரமலான் இரவில் தொழுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்போ நம்மளுடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கான வழியாக இந்த நோன்பு நோற்று இரவு தொழுகையை அமைச்சிக்கணும். மேலும் ரசூலா சொல்லும்போது ரமலான் வந்துவிட்டால் ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுது அப்படின்னா சொர்க்கம் செல்லக்கூடிய எல்லா வகையான நல்ல விஷயங்களையும் இந்த ரமலானில் அதிகம் அதிகம் செய்யணும். மேலும் நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. அப்போ இந்த நோம்புல நம்ம இந்த 30 நாட்களோட ஒரு ட்ரைனிங்கை தான் நம்ம மித்த 11 மாதங்கள்லையும் செயல்படுத்த போகிறோங்கிறத நினைவில் வைத்து நல்லதை மட்டுமே செஞ்சு தீயதுலேருந்து விலகக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரமலானில் நமக்கு ஒரு மகத்துவமிக்க இரவு இருக்குது. அது அல்லாஹ் சொல்லும்போது இந்த குர்ஆனை நம்ம மகத்துவமிக்க இரவில் தான் அருளினோம். அப்படிப்பட்ட இரவுனா என்ன அப்படின்னா அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அப்போது அந்த 1000 மாதங்களை விட சிறந்த அந்த ஒரு இரவுங்கிறது ரசூலா நமக்கு குறிப்பிட்டு எந்த ஒரு இரவையும் சொல்லலை. ஆனால் அது நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரமலானுடைய கடைசி பத்துகளில் ஒற்றைப்படை இரவுகளில் அந்த மகத்துவமிக்க இரவை தேடுங்க அப்படின்னு. அப்போ 21, 23, 25, 27, 29 அந்த 5 ஒற்றைப்படை இரவுகளில் ஏதோ ஒரு இரவை அல்லாஹ் மகத்துவமிக்க இரவாக அமைச்சிருக்கான். அந்த இரவு வந்து 1000 மாதங்களை விட சிறந்தது. அதனால நம்ம ஒரு நம்பரை எண்ணிக்கையாக வைக்காம ரசூலா சொன்னபடி கடைசி பத்துகளில் ஒற்றைப்படை இரவுகளில் நிச்சயமாக அந்த மகத்துவமிக்க இரவு இருக்குங்கிறத நம்பணும். யார் பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கையும் விடலையோ அவங்க பசித்திருந்தாலும் சரி தாகித்திருந்தாலும் சரி, அதனால அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் நோன்பு வச்சுட்டு பொய்யான பேச்சையோ பொய்யான நடவடிக்கையோ விடலையோ அவங்க நோன்பு நோற்று எந்த பயனும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான வணக்கம் எது அப்படின்னு கேட்டால் அது நோன்பு தான். ஏன்னா இது நரகத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாகவும் இருக்குது. நோன்பாளியோட வாய் நாற்றம் கூட அல்லாஹ்விடம் கஸ்தூரியை விட சிறந்தது அப்படின்னு ரசூலா நமக்கு சொல்லியிருக்காங்க. மேலும் சொல்லும்போது நோம்பாளிக்கு 2 மகிழ்ச்சி இருக்கு. ஒன்று நோன்பு திறக்கும் போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, இன்னொன்று தனது இறைவனை சந்திக்கும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் 10 முதல் 700 மடங்கு வரை கூலி கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்லும்போது நோன்பு எனக்கே உரியது, இதற்கான கூலியை நானே வழங்குறேன் அப்படின்னு சொல்கிறான். சொர்க்கத்தில் ரையான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வாசல் இருக்குது. மறுமை நாளில் இதன் வழியாக கண்டிப்பாக நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவாங்க, அவங்கள தவிர வேற யாரும் இதில் நுழைய முடியாது. அதனால் அந்த ரையான்ங்கிற வாசலுக்கு சொந்தக்காரர்களாக நம்ம ஆகணும்னா அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னபடி இந்த நோன்பு நோற்று நிச்சயமாக நம்ம சொர்க்கவாசிகளாக ரையான் என்ற வாசல் வழியாக நுழையக்கூடியவர்களாக ஆவோம். ஆமீன். மேலும் அல்லாஹ் சொல்லும்போது இறைவனை அஞ்சுவதற்காக தான் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நோன்பு நோற்றிருக்கும் போது உங்களுக்கு உங்கள்கிட்ட யாராவது சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை தெரியாமல் அறியாமையாக நடந்துக்கிட்டா
நம்ம நோம்பாளி அப்படின்னு சொல்லணும்னு ரசூலா நமக்கு கற்று தந்திருக்காங்க.
நம்ம எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடாது. மேலும் ரமலானில் 10 நாட்கள், அதாவது இறுதி 10 நாட்கள் வந்துட்டாவே ரசூலா வந்து தன்னோட இல்லற தொடர்பை நிறுத்திட்டு அந்த இரவை உயிர்ப்பிப்பாங்களாம். தன்னோட குடும்பத்தினரையும் இறைவனை வணங்குறதுக்காக எழுப்பி விடுவாங்களாம். ரசூல்லா வந்து மற்ற எல்லா நாட்களை விட ரமலானோட பிந்திய 10 நாட்களில் வந்து அதிகம் அதிகம் வந்து வணக்கத்தில் ஈடுபடுவாங்க. அதனால் இந்த நாட்களை நம்ம ஏற்கனவே நான் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அமல்களை விட அதிகம் அதிகம் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். மேலும் ரசூல்லா வந்து மரணிக்கிற வரைக்கும் ரமலானோட கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் அவங்க மனைவிகளும் அதே மாதிரி இஅ்திகாஃப் இருந்திருக்காங்க. அந்த 1000 மாதங்களை விட ஒரு சிறந்த ஒரு இரவு இருக்குது. அது கடைசி 10 இரவுகளில் ஒற்றை படைகளில் இருக்குது அப்படின்னு ரசூலா நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த இரவில் அதிகம் அதிகம் நம்ம என்ன ஓதணும்னு சொல்லி தரும்போது, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன். இது அதிகம் அதிகம் ஓதணும். அது மட்டும் இல்லாமல் ரமலான் மாதத்தில் உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உம்ரா செய்யுங்க. ஏன்னா ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய உம்ரா ஹஜ்ஜு செஞ்ச நன்மையை பெற்றுத்தரும். அதனால் எல்லா நேரத்துலையும் அல்லாஹ் நம்ம பார்க்கிறான் அப்படிங்கிற உணர்வை நம்ம மனதில் பதிய வச்சுட்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாகவும் அவன் வெறுக்கின்ற காரியங்களை விட்டு விடக்கூடியவர்களாகவும் நம்ம மாறணும். அதுக்காக தான் அல்லாஹ் வந்து நோன்பை கடமையாக்கியிருக்கான். ஒருவர் நோன்பு நோத்ததுக்கு அப்புறமும் இந்த நல்ல மாற்றம் அவங்கள்ட்ட ஏற்படலை அப்படின்னா அவங்களுடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அதனால் இந்த நோன்போட நோக்கத்தை மனதில் வச்சு நிச்சயமாக அல்லாவும் ரசூலும் சொன்ன வகையில் இந்த ரமலானுடைய நோன்புகளை அமைச்சு இரவு தொழுகையை விடாமல் தொழுது நல்ல அமல்களை அதிகம் அதிகம் செஞ்சு சொர்க்கத்தோட நோன்பாளிகளுக்காக அமைக்கப்பட்ட ரையான் அப்படிங்கிற வாசல் வழியாக நம்ம செல்லணும். நிச்சயமாக இந்த ரமலானுடைய நோன்புகளை சரிவர நோற்றவர்களாக அல்லாஹ் ரஹ்மான் நம்மளை ஆக்கி தருவானாக. ஆமீன். Thanks for வாட்சிங். Assalamu alaikkum va rahmatthullahi va barakkatthuhu.